அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டியான புளி சேர்க்காத கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இது செய்கிறதுக்காக நம்ம மஞ்சள் வந்து குட்டி குட்டி பீசஸாக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு. அடுத்தது சோம்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். அடுத்து வரமிளகாய் ஒன்று, தேங்காய் அரை கப் குட்டி குட்டியாக சாப் பண்ணது எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு குக்கர் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ரெண்டு துண்டு சீலா கருவாடு சேர்க்க போகிறோம். உங்கள்கிட்ட என்ன கருவாடு இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை எண்ணெயில் போட்டு நல்லா அது ஃப்ரை ஆன மாதிரி ஆனதுக்கப்புறமா கூடவே ஒரு பச்சை மிளகாயை நம்ம கீறி விட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு சாப் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மீன் மசாலா ஒரு டீஸ்பூனு, உருளைக்கிழங்கு ஒன்று சாப் பண்ணது, தொலி நீக்கி சாப் பண்ணது அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலா இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து அதை நல்லா அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே கருவாடு நல்லா கரைஞ்சி முள் தனியாக வந்துருச்சு. ஸோ வந்துருச்சு அப்படின்னா முள்ளை தனியாக எடுத்து நீங்கள் குப்பையில் போட்டுருங்க. இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா குக்கர் கூல் டவுன் ஆகி விசில்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்றதை செக் பண்ணி பத்தலைன்னா போட்டுட்டு நம்ம ஒரு வாட்டி கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம புளி எதுவுமே சேர்க்கலை. இது வந்து தேங்காய் சோறு, நெய் சோறு எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.